சற்று முன் ஆளுநர் ரவியை நீக்கி உச்சநீதிமன்றம் கொடூர உத்தரவு, பேரதிர்ச்சியில் modi. அதாவது தமிழ்நாடு சட்டசபையில் மீண்டும் நிறைவேற்றப்பட்ட பத்து மசோதாக்களை alunar Ravi நிறுத்தி வைத்து ஜனாதிபதியின் ஒப்புதலுக்கு அனுப்பிய நடவடிக்கையும் செல்லாது. அப்படி ஆளுநர் அனுப்பிய மசோதாக்கள் மீதான ஜனாதிபதியின் நடவடிக்கையும் செல்லாது என்பது உச்சநீதிமன்றத்தின் அதிரடி தீர்ப்பாகும். அந்த வகையில் தமிழ்நாடு அரசின் மசோதாக்களை ஆளுநர் ஆர் என் ரவி நீண்ட காலமாக கிடப்பில் போட்டு வைத்ததற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டது. தமிழ்நாடு அரசின் இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் விசாரித்தது. மேலும் உச்சநீதிமன்றத்தின் நீதிபதிகள் பர்திவாலா, மகாதேவன் பெஞ்ச் இன்று இந்த வழக்கில் அதிரடி தீர்ப்புகள் வழங்கியது. உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி உள்ளது. அதேபோல் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பில் தமிழ்நாடு அரசு சட்டசபையில் நிறைவேற்றிய மசோதாக்களை ஆளுநர் திருப்பி அனுப்பினார். இதனையடுத்துதான் தமிழ்நாடு சட்டசபையில் பத்து மசோதாக்கள் மீண்டும் ஆளுநரின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் இரண்டாவது முறையாக அனுப்பி வைக்கப்பட்ட இந்த பத்து மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் தந்திருக்க வேண்டும். ஆனால் ஆளுநரோ ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்தார். குறிப்பாக ஆளுநரின் இந்த நடவடிக்கை சட்டவிரோதமானது, அரசியல் அமைப்புக்கு எதிரானது. ஆளுநரின் இந்த நடவடிக்கை ரத்து செய்யப்படுகிறது. அத்துடன் ஆளுநர் ஆர் என் ரவி அனுப்பிய இந்த மசோதாக்கள் மீதான ஜனாதிபதி நடவடிக்கையும் ரத்து செய்யப்படுகிறது. மேலும் உச்சநீதிமன்றம் தமக்கான சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஆளுநர் நிறுத்தி வைத்த தமிழ்நாடு சட்டசபையில் இரண்டாவது முறையாக நிறுத்தி வைக்கப்பட்ட பத்து மசோதாக்களுக்கு உடனே ஒப்புதல் தரப்படுகிறது எனவும் தெரிவிக்கப்பட்டது. அதிலும் முக்கியமாக தமிழ்நாடு சட்டசபையில் நிறைவேற்றப்படும் மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநர் ஆர் என் ரவிக்கு உச்சநீதிமன்றம் காலக்கெடுவையும் நிர்ணயித்து வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை அளித்துள்ளது. அது மட்டுமில்லாமல் மாநில அரசின் உதவி மற்றும் ஆலோசனைப்படிதான் alunar Ravi செயல்பட வேண்டும். மசோதாக்கள் மீது முடிவெடுக்க ஆளுநர்களுக்கு காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. முப்பது முதல் தொண்ணூறு நாட்களுக்குள் அனைத்து வகை மசோதாக்கள் மீதும் ஆளுநர் முடிவெடுக்க வேண்டும். பத்து மசோதாக்கள் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிய ஆளுநரின் நடவடிக்கையை உச்சநீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. இந்த நிலையில்தான் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியை மாற்ற மத்திய உள்துறை அமைச்சகம் முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளிவரலாம் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் ஜனாதிபதி திரௌபதி முர்மு விரைவில் தமிழகம் வர உள்ளதாகவும் அதன் பிறகு alunar Ravi நீக்கம் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என்றும் புதிய ஆளுநர் யார் என்பதை தேர்வு செய்வது குறித்தும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவரும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் விரைவில் alunar Ravi டெல்லி கிளம்பி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. ஏனென்றால் modi அதிர்ச்சி அடைவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. உச்சநீதிமன்றம் மூலமாக ஆளுநருக்கு கிடைத்த இந்த அவமானம் பிரதமர் modi க்கே சற்று பின்னடைவை ஏற்படுத்தியதாகவே சொல்லப்பட்டு வருகிறது.